இருப்புக்கும் இறப்புக்குமிடையே ஓர் ஆன்ம உரையாடல். Dolores Canan. வரவேற்பாளர்கள். இறந்து போன பிறகு சில உள்ளுயிர்களுக்கு குழப்பமான ஒரு காலம் இருக்கக்கூடும் என்றே தோன்றுகிறது. ஆனால் எல்லா உள்ளுயிர்களுமே இந்த அனுபவத்தை பெறுவதில்லை. அது பெரும்பாலும் இறப்பின் தன்மையை பொறுத்தது. அது இயல்பானதா அல்லது திடீரென்று எதிர்பாராத விதமாக ஏற்பட்டதா என்பதை பொறுத்தது. இதில் நான் கண்டுகொண்ட முக்கியமான விஷயம் என்னவென்றால், இறப்பு அனுபவத்தை பெற்ற பிறகு ஒருவர் எப்போதுமே தனிமையில் இருப்பதில்லை என்று அவர்கள் எடுத்துக்கொள்ளும் உறுதிமொழியைத்தான். எஸ். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? நீங்கள் இந்த பூ உலகத்தில் தான் இருக்கிறீர்களா அல்லது உள்ளுயிர் உலகத்தில் இருக்கிறீர்களா என்பதை பற்றி நிச்சயமாக நீங்கள் அறிந்திராத ஒரு சில நேரமும் இருக்கக்கூடும். இதன் காரணம் இரண்டு உலகில் இருக்கும் போதும் ஏற்படும் உணர்வுகள் ஒன்று போலவே இருப்பதுதான். ஆனாலும் அவை மாறுபட்டவைதான். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள், அங்கு என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஊகித்து அறிந்து கொள்ள நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். சூழலுக்கு ஏற்ப அடிக்கடி மாற்றி அமைக்கும் ஒரு காலமும் இருக்கக்கூடும். அங்கிருந்து தாங்கள் எங்கே செல்ல வேண்டும் என்பதை அவர்கள் ஊகித்து அறிவதால் சிலருக்கு அது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க இயலும். ஆனால் அதற்காக அவர்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் உடனடியாக உதவி அனுப்பப்படுகிறது. முந்தைய வாழ்க்கைகளில் நீங்கள் நெருங்கிய கர்ம தொடர்புடைய சில உள்ளுயிர்கள் வழக்கமாக வருவார்கள். மறு மறுபிறப்புகளை எதிர்நோக்கி இடைப்பட்ட காலத்தில் காத்திருக்கும் உள்ளுயிர்கள் ஒன்றிரண்டோ அல்லது அதற்கும் மேற்பட்டவையோ எப்போதுமே அங்கிருக்கும். உங்களை வரவேற்க அவர்கள் அங்கு இருப்பார்கள். முந்தைய கடந்த கால வாழ்க்கையில் கொண்டிருந்த தொடர்பு காரணமாக அங்கு செல்லும் உள்ளுயிரும் அவர்களை அடையாளம் கண்டுகொள்ளும். உள்ளுயிர் உலகத்திற்கு நீங்கள் சென்றடையும் போது உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் மற்றொரு விஷயம் உங்கள் நினைவில் உள்ளது. உங்களது கடந்த கால வாழ்க்கைகளையும் முழுமையான உங்களது கர்ம காட்சிகளும் தோன்றத் தொடங்கிவிடுகின்றன. அதனால் அத்தகைய ஆன்மாக்களை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வீர்கள். முதலாவதாக சற்று முன் விட்டுவிட்டு வந்த வாழ்க்கையில் தொடக்க நிலை உறவுகளாக அவர்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதன்பின் அங்கு நீங்கள் அறிந்துள்ள மற்ற உறவுகளையும் நினைவில் கொண்டு வர தொடங்கி விடுவீர்கள். அந்த ஆன்ம உலகில் நீங்கள் இருக்கும்போது உங்கள் கர்மா அனைத்தையும் நினைவுபடுத்திக் கொள்ளும் ஒரு நடைமுறையின் ஒரு பகுதிதான் அது. அதனால் நீங்கள் இப்போது என்ன செய்து முடிக்கிறீர்கள் என்பதையும், பூமிக்கு மறுபடியும் திரும்பும் போது இன்னும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள உங்களால் இயலும். டோலோரஸ், அப்படியானால் மக்கள் இறந்து போகும்போது யாராவது ஒருவர் எப்போதும் வந்து கொண்டிருப்பார் என்று கூறப்படுவது உண்மைதான் போலும்.
எஸ். ஆம், அவர்கள் வாழ்ந்திருந்த போது அவர்களுக்கு பிரியமானவர்களாக இருந்தவர்தான். அவர் மறுபிறப்பு எடுக்கவில்லை என்றால் வழக்கமாக வருவார். அவர்களால் அடையாளம் கண்டுகொள்ள இயன்ற யாரோ ஒருவராகவும் நிலை மாற்ற காலத்தில் அவர்களுக்கு உதவுவதற்கான கவர்ச்சி ஆற்றல் பெற்றவராகவும் அவர் இருப்பார். டோலோரஸ், பல நேரங்களில் மக்கள் வன்முறையாலும் திடீரென்றும் இறந்து போகின்றனர். நாம் இறந்துவிட்டோம் என்பதை அவர்கள் அறிந்திராவிட்டால் குழப்பமடைவதற்கு அதிக அளவில் பொருத்தமுள்ளவர்களாக அவர்கள் இருப்பார்கள் அல்லவா? எஸ். ஆம், அது உண்மைதான். அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அங்கு இருக்கும் உதவி செய்பவர் விளக்கி கூறி அதனூடே செல்ல அவர்களுக்கு உதவ வேண்டும். டோலோரஸ், ஒருவர் இறந்த பிறகு அந்த உள்ளுயிரை மற்ற ஆன்மாக்கள் சந்திக்கும் போது எந்த இடத்திற்கு வழக்கமாக அது செல்லும்? எஸ். கற்றுக்கொள்ளுதல் என்பது நடைபெறும் இடத்திற்கு அது செல்கிறது. அது செல்வதற்கான இருப்பதற்கான மத்திய இடம் என்று எதுவும் இல்லை. இருப்பது என்ற ஒரு நிலை மட்டும்தான் அது. இந்த சுற்றறியும் செயலை செய்து கொண்டிருக்கும் போதே வழக்கமாக உள்ளுயிர் வேறு பல ஆன்மாக்களுடன் தொடர்பு கொண்டு செயலாற்றுகிறது. தனது அடுத்த வாழ்க்கைக்கு தேவையானவற்றை அது கற்றறிந்து கொண்ட பிறகு ஆன்மீக ஆசான்களிடம் அது கலந்து ஆலோசித்து தனது மறுபிறப்பிற்காக தன்னை தயார் செய்து கொள்ள தொடங்குகிறது. உள்ளுயிர் திரும்பவும் உள்ளே வருவதற்கு மிகச்சிறந்த சூழ்நிலை எதுவாக இருக்க முடியும் என்பதை அறிந்து கொள்ளவும் அது ஆன்மீக ஆசான்களை கலந்து ஆலோசிக்கும். அனைவருக்கும் பயன்படும் வகையில் தொடர்பு கொண்டு செயலாற்றுவதற்கு எந்த ஆன்மாக்கள் சிறந்தவையாக இருக்கக்கூடும் என்பதை பற்றிய ஆலோசனையும் இடம்பெறும். டோலோரஸ், ஓய்வு எடுக்கும் இடத்தை பற்றி எப்போதாவது நீங்கள் கேள்விப்பட்டுள்ளீர்களா? எஸ். ஆம், நான் காட்சியாக காண்பதை பற்றி நீங்கள் குறிப்பிடுவதானால் பழுதுபட்ட ஆன்மாக்கள் சென்று ஓய்வு எடுத்துக்கொண்டு மற்ற ஆன்மாக்களின் சங்கத்தில் நுழைவதற்கு முன்போ அல்லது மறுபிறப்பிற்கான உலகில் நுழைவதற்கு முன்போ தங்களை தாங்களே தயார் செய்து கொள்வதற்கான ஒரு சிறப்பான இடம் அது. டோலோரஸ், உங்களது உள்ளுயிர் உங்களது உடலை விட்டு நீங்கும் போது உங்களுக்கு வழிகாட்ட இயேசுவின் உள்ளுயிர் வடிவம் உங்களை தொடர்பு கொள்ளும் என்று சிலர் நம்புகிறார்களே. எஸ். அது முற்றிலும் இயலக்கூடியதே என்றாலும் அவ்வாறு நேர்ந்துதான் ஆக வேண்டும் என்றோ அல்லது அனைத்து வழக்குகளிலும் இது நேர வேண்டும் என்றோ எந்தவித கட்டாயமும் இல்லை. இந்த இயேசுவின் ஆற்றலை காண வேண்டும் என்று தாண்டி செல்லும் தனிப்பட்டவர் கேட்டுக்கொண்டாலோ அல்லது விரும்பினாலோ சில நேரங்களில் அவ்வாறு செய்யப்படுகிறது. உண்மையில் அவ்வாறு தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது இயேசுவின் ஆற்றல்தான். இந்த நடைமுறையின் ஒரு பகுதியாக அவரது உதவி இருக்கும் என்று அவர் கூறியுள்ளதால் இந்த ஆற்றலிடம் தங்களை தாங்களே திறந்து காட்ட விருப்பம் தெரிவித்த எவர் ஒருவருக்கும் அவர் மறுபிறப்பாளரே இல்லையோ அது அங்கே இருக்கும். மற்ற நம்பிக்கைகள் அல்லது மதங்களைச் சேர்ந்த மக்கள் விஷயத்திலும் இது உண்மையானதுதான். ஒரு குறிப்பிட்ட உட்பொருளில் ஒரு ஆழ்ந்த நிலையான நம்பிக்கையை அவர்கள் பெற்றிருந்தால் அவர்கள் மென்மையாக கடந்து செல்வதற்கு உதவுவதற்காக அதைத்தான் அவர்கள் விரும்புவார்களேயாயின் அந்த உள்ளுயிர் ஆற்றல் அவர்களுக்காக அங்கே காத்திருக்கும். டோலோரஸ், உள்ளுயிர்கள் உறங்கும் உள்ளுயிர் உலகில் ஓரிடம் இருக்கிறது என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. இயேசு இரண்டாவது முறை வந்து தங்களை மறுபடியும் உயிர்ப்பிக்கும் வரை தாங்கள் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று நம்பிக்கொண்டு அவர்கள் இறப்பதுதான் அதன் காரணம். எஸ். காண வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்ப்பது அல்லது நீங்களே உருவாக்கும் ஒரு உண்மை நிலைதான் அது. அதை நீங்கள் காணவே செய்வீர்கள். ஒரு திருவிழாவில் தாங்கள் விழிக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்தால் அவர்கள் காண்பதும் அதுவாகத்தான் இருக்கும். ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தால் எதுவும் சாத்தியமானதே. அதனால் நீங்கள் குறிப்பிடும் இந்த பௌதிக உடல் இறந்த பின்பு அதற்கு நிகழ இயன்ற பல்வேறு விஷயங்கள் உள்ளன. ஓர் உயிர் பிரியும் போது ஒரு உடல் அழிந்து போகிறது போது அன்றி ஆன்மா எப்போதுமே அழிந்து போவதில்லை. அது ஒரு மென்மையான சாவாக இருந்தால் விடுதலை பெற்றது போன்ற, சுதந்திரம் அடைந்தது போன்ற வியப்பானதொரு உணர்வு தோன்றுகிறது. பொதுவாக அந்த மனிதர் அங்கே என்ன இருக்கும் என்று எதிர்பார்க்கிறாரோ அதுவே அங்கே இருக்கும். ஒளிவட்டத்தை சென்றடைவதற்கு தங்களுக்கு உதவ வழியில் வழிகாட்டிகளையோ நண்பர்களையோ அவர்கள் சந்திப்போம் என்று எதிர்பார்த்தால் அவர்களைத்தான் அவர்கள் காண்பார்கள், சந்திப்பார்கள். இறப்புக்கு பின் தங்களுக்கு நரகத்தீ போன்ற தண்டனைகள் கிடைக்கும் என்பதில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்களாக அவர்கள் இருந்தால் அத்தண்டனைகளை பெற தாங்கள் தகுதியானவர்களே என்று அவர்கள் நம்பினால் அதனைத்தான் அவர்களும் அடைவார்கள். இவற்றில் பெரும்பாலானவை தனிப்பட்ட ஆன்மாவை இறப்புக்கு முன் தயார் செய்வது என்பதன் அடிப்படையிலானவைதான். ஆனால் அவர்கள் மறுபக்கத்திற்கு கடந்து செல்வதற்கு முன் அவர்களுடன் நெருக்கமாக இருந்தவர்கள்தான் வழக்கமாக அங்கே இருப்பார்கள். பல நேரங்களில் மற்றொரு ஆன்மா வந்து அவர்களை நலம் பெறும் ஓரிடத்திற்கு வழிகாட்டி அழைத்துச் செல்லும். அதன் மூலம் அவர்கள் தங்கள் குழப்பத்தை இழந்து என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்கிறார்கள். ஒருவேளை அந்த உள்ளுயிர் குழப்பம் அடைந்திருக்கலாம். அவர்கள் இந்த பக்கத்துக்கு வந்து நெடுங்காலம் ஆகிறது என்பதே இதன் காரணம். குழ குழப்பத்திலிருந்து விடுபட்டு தெளிவடையவும் அவர்கள் எங்கே செல்ல விரும்புகிறார்கள் என்பதையும் அவர்கள் எங்கே செல்ல வேண்டுவது அவசியமோ அந்த இடத்தை கண்டுபிடிக்கவும் வரவேற்பாளர்கள் அவர்களுக்கு உதவி செய்வார்கள். இந்த வகையில் வரவேற்பவர்களை அவர்களுக்கு ஏற்கனவே தெரிந்தவர்களாக இருந்தால் பின்னர் அவர்கள் அச்சப்பட மாட்டார்கள். இத்தகைய அச்சமே மக்களை அதிர்ச்சி அடைய செய்கிறது. காயம் அடைந்ததால் ஏற்பட்ட இறப்பாக அது இருந்தால் சிலர் தங்கள் உடல் இயக்கம் நின்று போனது என்பதை அறியும் அனுபவத்தை அவர்களால் அனுபவிக்க இயன்ற நிலையை அடையும் வரையில் மிக மிக ஆழ்ந்த முறையில் ஓய்வு எடுத்துக் கொள்கின்றனர். இந்த விழிப்புணர்வு பெறும் நடைமுறை மிக மிக மெதுவாகத்தான் செயல்படும். திகைப்படைந்த நிலையில் சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் மக்கள் நமக்கு தேவையில்லை. அவர்கள் தங்களையும் துன்புறுத்திக் கொள்வார்கள், மற்றவர்களையும் துன்புறுத்தி விடுவார்கள். டோலோரஸ், சில நேரங்களில்தான் அவர்கள் அவ்வாறு செய்வார்களா? எஸ்.
ஆமாம், அவ்வாறு நிகழ்வது அறியப்படாமல் இருப்பதில்லை. தாங்கள் யார் என்பதையே அறியாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பீதியடைந்த நிலையில் நான் திரும்பி போக வேண்டுமே, நான் திரும்பி போக வேண்டுமே என்ற உணர்வில் தங்களை தாங்களே துன்புறுத்திக் கொள்வார்கள். இதுபோல நடக்கவே முடியாது என்ற உணர்வுடன் தாங்கள் இருந்த இடத்துடனேயே தங்களை தாங்களே பிணைத்துக் கொள்வார்கள். டோலோரஸ், அவர்கள் சென்று ஓய்வு எடுத்துக்கொள்வதே மேலானது அல்லவா? எஸ். ஆமாம், நடந்தது எதுவோ அது நல்லது, சரியானது, இயல்பானது என்பதை அறிந்து கொள்வதன் மூலம் அவர்களை பின்னர் மெல்ல மெல்ல விழிப்புணர்வு பெற செய்யலாம். அப்போது அந்த அதிர்ச்சியும் மனக்காயங்களும் மறந்து போகும். டோலோரஸ், காயம்பட்டதால் இறப்பு நேரும் போதும் அவரை நேசிப்பவர்கள் வருவார்களா? எஸ். ஆமாம், சில நேரங்களில் அவர்கள் ஓய்வு எடுத்துக்கொள்ள ஓரிடத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். உடலால் காயமடைந்து அகால மரணமடைவது என்று எதை நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த மரணம் அந்த இந்த பக்கத்தில் அவ்வாறு கருதப்பட மாட்டாது. உடலால் காயம்பட்டு பல போர் வீரர்கள் அகால மரணம் அடைந்ததை பற்றி ஒருவேளை நீங்கள் கூறக்கூடும். குழந்தை பிறப்பின் போது ஏற்படும் ஒருவரின் மரணம் போன்று இவ்வாறு நடந்த மரணங்களில் சில மிகவும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் சில நேரங்களில் இருக்கின்றன. டோலோரஸ், சூழ்நிலைகளையும் அந்த தனிப்பட்ட ஆன்மாவையும் பொறுத்தது அது என்று நான் கருதுகிறேன். எஸ். ஆம், பெருமளவுக்கு அப்படித்தான். மறுபக்கத்திற்கு சென்ற பிறகு பூமிக்கு அடிக்கடி திரும்புவது என்னும் ஒரு நிலை நிறுத்தப்பட்ட ஒரு சுழற்சி முறை இருப்பதாகவே தோன்றுகிறது. தான் இறந்து போக முடியாத ஓரிடத்தில் ஒருவர் இருந்தால் அங்கேயே எப்போதும் தான் தங்கியிருக்க வேண்டும் என்று அவர் விரும்புவது இயல்பு என்று எனக்கு தோன்றுகிறது. மரணமில்லா பெருவாழ்வை பூமியில் உள்ள மக்கள் எப்போதும் தேடிக்கொண்டே இருப்பதாக நான் நினைக்கிறேன். எஸ். இல்லை இல்லை, வெகு விரைவிலேயே அது உங்களுக்கு சலித்து போகும். மூன்றாம் வகுப்பில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடத்தை படித்து முடித்துவிட்ட பிறகு எஞ்சிய உங்கள் வாழ்நாள் முழுவதிலும் அதே மூன்றாம் வகுப்பில் இருக்க வேண்டும் என்று ஏன் நீங்கள் விரும்ப வேண்டும்? அது சௌகரியமாக இருந்தாலும் கற்றறிந்து கொள்வது என்பதில் நமக்கு எதுவும் அங்கு இருக்காது. டோலோரஸ், எதிர்கொள்வதற்கான சவால்கள் ஏதும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? எஸ். அது உண்மைதான். முன்னேற்றம் அடைவதற்கு மரணம் தேவையானதுதான். ஒருவரை உள்ளுயிர் பக்கம் நகர்த்தும் மரணம் என்பது மட்டும் இல்லாமல் போனால் தேக்கம்தான் ஏற்படும். இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும் ஒரு நடைமுறையாகும். அதிக தகவல்களை கற்றறிந்து கொள்ள மிகவும் பொருத்தமானது இது. இந்த வகையில் அனைத்துமே எவ்வாறு இருக்க வேண்டுமோ அவ்வாறே இருக்கின்றன. நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கும் பாடங்கள் முடிந்து போனாலும் அத்தகைய பாடங்களை கற்றுத்தக்க வாய்ப்பு அப்போது அங்கே இருக்கவே செய்யும். மேலும் புதிய புதிய பாடங்களை கற்றறிந்து கொள்வதற்கான புதிய அனுபவங்களை ஏற்றுக்கொள்வது போன்றது அது. அது ஏணியில் சாதாரணமாக ஏறுவதை போன்றதுதான். நீங்கள் கடந்து செல்லும் ஒவ்வொரு நிலை அனுபவத்திலும் கீழ்நிலைகளில் பெற்ற அனுபவத்தை விட அதிக விழிப்புணர்வை நீங்கள் பெறுகிறீர்கள். எனவே புது புது அனுபவங்கள் தேவை என்பதால் இத்தகைய முந்தைய அனுபவங்களுக்கு காரணமாக இருந்த சுற்றுச்சூழல்களை பற்றி நாம் மறந்தே போகிறோம். உங்களது மூன்றாவது வகுப்பறையிலேயே உட்கார்ந்து கொண்டு நான்காவது வகுப்பையோ அல்லது ஆறாவது வகுப்பையோ படிப்பதை நீங்கள் விரும்புவீர்களா? அல்லது ஒரு புதிய சூழலில் ஒரு புதிய மனநிலையில் தொடங்குவது மேலானதாக இருக்காதா? நீங்கள் அந்த வகுப்பறையிலேயே இருக்க செய்யப்பட்டால் அந்த அளவில் மட்டுமே உங்களால் சிந்திக்க தோன்றும். மனநிலை கூட மிகவும் முக்கியமானதாகும். டோலோரஸ், பூமியில் உள்ள பல மனிதர்களை பொறுத்தவரை அது உண்மையானதே. சில நேரங்களில் அவர்கள் அதே சூழலில் தொடர்ந்து இருந்தால் அவர்கள் வளர்ச்சி அடைவதில்லை. அதைத்தானே நீங்கள் கூற வருகிறீர்கள்? எஸ், அது மிகவும் சரியானது. டோலோரஸ், ஒரு புதிய இடம், ஒரு புதிய சூழல் என்ற ஏதோ ஒரு புதிய சவால் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. எஸ், முன்னேற்றம் பெறுவதற்கு புதிய சூழல் மிக மிக முக்கியமானது. கடந்த கால நினைவுகள் எதிர்காலத்தை பார்ப்பதை தடை செய்கிறது. எஸ், மரணத்துக்கு பிறகு வாழ்க்கையே இல்லை என்று சிலர் கருதுகின்றனர். மெல்ல சிரிக்கிறார். ஒரு முறை ஏதோ ஒன்று இருந்திருந்தால் அது இருந்ததற்கு காரணமாக இருந்த ஆற்றலை அழிக்கவே இயலாது. பூத்த உடல் இறந்த பிறகும் உள்ளுயிர் வாழ்க்கை ஒன்று இருக்கிறது என்பதை நம்புவதற்கு ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள்? மின்னாற்றல் போன்ற எந்த ஒன்றையும் உங்களால் அழிக்கவே முடியாது. இதன் காரணம் அந்த ஆற்றல் வேறொரு வடிவத்தில் எப்போதும் அங்கேயே இருக்கிறது என்பதுதான். ஆற்றலை அழிக்க முடியாது என்னும் போது ஒரு மனிதரின் உள்ளுயிரையோ ஆன்மாவையோ அழிக்க முடியும் என்று ஏன் அவர்கள் நினைக்கின்றனர்? மனித ஆன்மா என்பது அதுதான். ஆற்றல் தவிர அது வேறொன்றும் அல்ல. பூத்த உடலில் வாழும் சாதாரணமான ஒன்றல்ல ஆன்மா என்பது. அது ஓர் ஆற்றல். ஓர் ஆற்றலாக ஆற்றல்கள் விரும்புவது போல அதனாலும் பிரச்சாரம் செய்ய முடியும். உங்கள் தனித்தன்மை பற்றிய சரியான கண்ணோட்டமே ஆற்றலாகத்தான் இருக்க முடியும். ஏனெனில் அதுதான் அனைத்துமே ஆற்றல் என்பதுதான் படைப்பின் உண்மையான சாரமாகும். சில வடிவங்கள் உங்களை சுற்றியுள்ள பௌத்தீக உலகை போன்று கீழ் நிலைகளில் இருப்பவையாகும். ஆனால் அவை அனைத்தும் ஆற்றலே. தீயை போன்ற சில எளிய மாற்ற நடைமுறைகளின் மூலம் அதனை தெளிவாக எடுத்துக்காட்ட முடியும். அனைத்து பொருள்களும் உண்மையில் ஆற்றலே. எளிமையாக ஒரு கீழ்நிலையில் இழிந்த வடிவில் அது வெளிப்படுத்திக் கொள்கிறது. எனவே உங்களை நீங்களே ஆற்றல் நிறைந்த உயிர்களாக பார்க்க இயலும். அதற்கு மேலாகவோ குறைவாகவோ பார்க்க முடியாது. பொருள் என்று எதுவுமே கிடையாது. பௌதிக உலகில் சுற்றி இருப்பதாக தோன்றுவதை பற்றி விவரிக்க கொடுக்கப்பட்ட ஒரு அடையாள சொல் மட்டும்தான் அது.
எஸ். மரணம் பல அச்சங்களை பெற்றிருப்பதாகும். என்றாலும் மரணம் என்பது ஒரு மாபெரும் மறுப்பாளன், ஒரு மாபெரும் பொய். அதிகமாக பேசப்படாதது அதுதான். என்றாலும் அதிகமாக நினைக்கப்பட்டதும் அதுதான். மரணத்தை கண்டு அச்சப்படவே தேவையில்லை. விடுதலை பெற்ற பிறகு இங்கு பூமியில் இருப்பதை விட மிக உயர்ந்த ஒரு வாழ்க்கை அங்கு இருக்கிறது. என்றாலும் முறையற்ற வகையில், அதாவது தற்கொலை செய்து கொண்டோ அதை போன்ற தன்மையிலோ தங்கள் உயிரை துறக்க முயல்பவர்களுக்கு மறுபக்கத்திற்கு பின் தொடர்ந்து செல்லும் ஆற்றலை அது உருவாக்குகிறது என்று நாம் எச்சரிக்கிறோம். பின்னர் அந்த மறுபக்கத்தில் அதனை கையாள வேண்டியது அவசியமாகி விடுகிறது. அதன் காலம் முடிவதற்கு முன்னர் உயிர் குடிகொண்டிருக்கும் உடலை துறப்பது முறையானதாகவோ பொருத்தமானதாகவோ இருக்காது, இருக்க முடியாது. அவ்வாறு செய்வது பொறுத்து கொள்ள முடியாதவாறு வீணாக்குவதாகும். டோலோரஸ், இவைகளை பற்றி மக்கள் அச்சமடையாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இவற்றையெல்லாம் தெளிவுபடுத்த நான் முயன்று கொண்டிருக்கிறேன். எஸ். ஆமாம், இதில் உள்ள முக்கியமான பிரச்சனை அச்சமல்ல, அந்த வழியில் உள்ள உறுதியான தத்துவ நம்பிக்கை தான் முக்கியமான பிரச்சனையாக இருப்பதாகும். டோலோரஸ், அதனை விளக்கும் ஒரு வழி இது என்று கூற வருகிறீர்களா? எஸ். அது என்ன என்பதை அறிந்து கொள்ளாமல் தாங்கள் மனங்களை மூடிக்கொள்ளும் ஒரு வழிதான் இந்த உறுதியான தத்துவ நம்பிக்கை. எடுத்துக்காட்டாக, பல்வேறுபட்ட மத நம்பிக்கைகளை பின்பற்றும் மக்களுக்கு நான் விளக்கிய சில விஷயங்களை புரிந்து கொள்வது எளிதானதாக இருக்காது. டோலோரஸ், சொர்க்கம் நரகம் என்பது போன்றவைகளில் நம்பிக்கை கொள்ளும்படி வளர்க்கப்பட்டவர்களை பற்றி நீங்கள் குறிப்பிடுகிறீர்களா? எஸ். ஆம். எடுத்துக்காட்டாக, ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரே ஒரு பிறப்புதான் உண்டு என்ற நம்பிக்கையில் வளர்க்கப்பட்டவர்கள் அவர்கள். அது முட்டாள்தனமானது என்றாலும் அதனைத்தான் அவர்கள் நம்புகிறார்கள். டோலோரஸ், ஆம், வாழ்க்கை என்பதே ஒரு முறை வருவதுதான் என்று அவர்கள் நினைக்கின்றனர். ஒரு முறைக்கு மேல் வாழ்ந்தோம் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் அவர்கள். எஸ். இரண்டு முறையும் அதற்கு மேலும் உங்களால் பிறக்க முடியும் என்று நம்புவதை விட ஒரு முறை ஒரு உடலில் சென்று பிறக்க உங்களால் முடியும் என்று நம்புவதில் ஏதேனும் சிரமம் இருக்கிறதா? டோலோரஸ், சில மக்கள் இந்த கருத்தை சில நேரங்களில் எளிதாக ஏற்றுக்கொள்வதில்லை. எஸ். உங்கள் பக்கம் இருப்பவர்கள்தான் அவ்வாறு இருக்கிறார்கள். அவர்களில் பலர் மன அழுத்தம் மற்றும் அது போன்ற பிரச்சனைகளை பெற்றிருப்பதற்கு அதுவும் ஒரு காரணம். தங்களது ஒரே வாய்ப்பையும் தாங்கள் தவறவிட்டு விடுவதாக அவர்கள் உணர்வதே அதன் காரணம். எண்ணற்ற பல்வேறு வாய்ப்புகள் தங்களுக்கு இருக்கின்றன என்பதை அவர்கள் உணர்ந்தால் ஒவ்வொரு முறையும் மிகச்சிறந்த முறையில் அவர்களால் செயல்பட முடியும் என்பதோடு தாங்கள் செய்த தவறுகளுக்காக வருந்தவும் மாட்டார்கள். அடுத்த முறை அதனை அவர்கள் சரியாக செய்வார்கள்.
டோலோரஸ், இந்த முறை அவர்களால் இயன்ற அளவுக்கு சிறப்பாக செய்ய அவர்கள் கட்டாயம் முயற்சி செய்தால் போதும். அது எனக்கு சரியானதாகவும் புத்திசாலித்தனமாகவும் தோன்றுகிறது. ஆனால் அதனை புரிந்து கொள்ள முடியாத மக்கள் பலர் உள்ளனர். எஸ், அதனை புரிந்து கொள்ள விரும்பாத பலரும் இருக்கின்றனர். தாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையை அடுத்து தங்களுக்கு மற்றொரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கவே பலரும் அஞ்சுகின்றனர். அவர்கள் இப்போது நடத்தி கொண்டிருக்கும் வாழ்க்கையே துன்பம் நிறைந்ததாக இருந்து இதற்கு பின் மற்றொரு வாழ்க்கை இருந்தால் அதிலும் இத்தகைய துன்பங்கள் தொடர்ந்து இருக்கவே செய்யும் என்று அவர்கள் நினைப்பது இதன் காரணமாக இருக்கலாம். முந்தைய பிறவி இருந்ததையோ அடுத்த பிறவி இருக்கும் என்பதை பற்றியோ மக்கள் நம்பக்கூடாது என்றே பல தேவாலயங்கள் விரும்புகின்றன. அவர்கள் மீது தங்களுக்கு உள்ள செல்வாக்கும் கட்டுப்பாடும் குறைந்து போவதால் அவர்களை தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியாமல் கட்டுப்பாட்டை இழந்து விடுவோம் என்ற உண்மையை அவர்கள் அறிந்திருப்பதுதான் அதன் காரணம். அனைத்து மத தத்துவ பள்ளிகளின் தலைவர்களும் முற்பிறவியை பற்றியும் அடுத்த பிறவியை பற்றியும் அறிந்தவர்களே ஆவர். மக்கள் மீது கட்டுப்பாடு வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அந்த உண்மை மக்களுக்கு தெரியாமல் மறைக்கப்படுகிறது. இந்து மத சிந்தனையிலும் கூட இந்த கட்டுப்பாட்டை வேறு ஒரு முறையில் பயன்படுத்துவதால் இப்பிறவியில் இந்த துன்பம் அனுபவிக்க முற்பிறவியில் ஏதோ ஒரு பாவத்தை இந்த மனிதன் செய்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது நான் ஏன் அவனுக்கு உதவ வேண்டும்? இந்த துன்பத்தை அனுபவிக்க தகுதி பெறும் அளவுக்கு அவன் ஏதோ பாவம் செய்திருக்கிறான் என்று கூறுவார்கள். இந்த வழியிலேயே கிறிஸ்தவர்களும் வேறு மதத்தவர்களும் பயன்படுத்தும் அதே தந்திரங்களைத்தான் அவர்களும் கடைபிடிக்கிறார்கள். தாங்கள் மதத்தின் பக்கம் இருப்பவர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் அனைவரும் அவ்வாறு இல்லை என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களும் அறியாத முறையில் இருண்ட பக்கத்தில் இருக்கும் விபரீதமான எண்ணங்களால் சூழப்பட்டவர்களாக இருக்கக்கூடும். பைபிளிலிருந்து மக்கள் பலவற்றை நீக்கிவிட்டு தாங்கள் விரும்பியதை சேர்த்திருக்கின்றனர். அதை பற்றி அவர்களுக்கு எந்தவித அக்கறையோ கவலையோ இல்லை. இதனை கூறத்தான் நான் விரும்பினேன், அதனால் அது அதனையே கூறுகிறது என்று அவர்கள் நினைக்கின்றனர். டோலோரஸ், இது போன்ற எதுவோ கவனத்துக்கு கொண்டு வரப்படும் போது வரலாற்று காலம் முழுவதிலும் பைபிள் பலமுறை மாற்றப்பட்டிருக்கிறது என்று அவர்களுக்கு கூற நீங்கள் முயலும் போதும் மக்கள் அச்சமடைவதாக தோன்றுகிறது. எஸ், இது போன்ற விஷயங்கள் அவர்களை சிந்திக்க வைக்கிறது. சுயமாகவும் சுதந்திரமாகவும் சிந்திக்கவே பலர் அஞ்சுகின்றனர். மக்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதிலும் நம்பி வந்தவைகளை அது உண்மையல்ல என்றோ அல்லது அவர்களது பெற்றோர் அறியாமல் பொய் கூறிவிட்டார்கள் என்றோ கூறி நீங்கள் நீக்கிவிட்டால் இதுவரை அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கையின் அடிப்படையையே தகர்த்து விடுகிறீர்கள்.
தான் நம்புவதற்கு ஏதேனும் ஒன்று இல்லாமல் மனிதனால் உயிர் வாழ முடியாது. அங்கு ஒன்றுமே இல்லை என்ற நம்பிக்கையாக அது இருந்தாலும் சரி, மனிதன் ஏதாவது ஒன்றில் நம்பிக்கை கொண்டிருக்கவே வேண்டும். டோலோரஸ், வேறு சொற்களில் கூறுவதானால் ஒரு மாறுபட்ட வழியில் சிந்திக்கவே அவர்கள் அச்சமடைந்திருக்கின்றனர் என்று கூறலாமா? எஸ். நடக்கும் என்று முன்கூட்டியே உரைக்கப்பட்டவைகளை நிறைவேற்றவே நான் வந்திருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்னபோது மக்கள் அவரை பற்றி அதையே கூறினார்கள். அவர் கூறுவது தவறு, அவர் ஒரு பைத்தியக்காரர், தான் என்ன பேசுகிறோம் என்பதை அவருக்கு தெரியாது என்று மக்கள் கூறினர். ஒரு சிறிதளவு மாறுபட்டதையோ அல்லது வழக்கத்திலிருந்து சிறிது மாறுபட்டதையோ எவராவது கொண்டு வரும் ஒவ்வொரு சமயமும் அவை மக்களை அச்சுறுத்தவே செய்யும். அதனை பற்றி அவர்கள் கெட்டதாகவே கூறுவார்கள். மனிதன் தன்னால் என்னவாக இருக்க இயலுமோ அதுவாக இருப்பதற்கு அவன் அச்சமின்றி இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதால் இந்த அறிவு கற்பிக்கப்பட வேண்டிய தேவை உள்ள ஒன்றாகும். இத்தகைய விஷயங்களை அறிந்து கொள்ளும் தேவை உள்ள மக்கள் இருக்கிறார்கள். அது அவர்களுள் ஒரு மின் தூண்டுதலை ஏற்படுத்தியவுடன் அதனை உண்மை என்று அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் எதுவாக ஆக வேண்டுமோ ஆக வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதுவாக ஆவதற்கான வழியை கண்டுகொள்ள அது அவர்களுக்கு உதவக்கூடும். நாளடைவில் போதுமான மக்களை தங்கள் பக்கம் கொண்டு வந்து விடுவார்கள் என்பதால் அவர்கள்தான் முக்கியமானவர்கள். இயேசுவின் செய்தியில் முதலில் நம்பிக்கை வைத்த மனிதர்கள் மிக குறைவானவர்கள், விரல் விட்டு எண்ணப்பட இயன்றவர்கள் என்பதை நினைவில் வையுங்கள். இப்போது உலகத்தை பாருங்கள். உலகத்தின் பெரும்பகுதி மக்கள் குறைந்தது வெளிப்படையாகவேனும் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றுகின்றனர். பல நூற்றாண்டு காலமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த உண்மை வெளியில் வருவதற்கான நேரம் இப்போது வந்துவிட்டது. ஓம். தொடரும்.